சிவாய நம. ஆத்தூர் செங்கல்பட்டு ஸ்ரீ அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை சமேதர் ஸ்ரீ வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோவிலில் இன்று மாலை பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெற்றதுங்க. இந்த கோவில் பல ஆயிரம் வருடம் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமான் புற்று மண்ணால உருவான சுயம்பு மூர்த்திங்க. இங்கே இருக்கிற தாயார் கர்ப்பரக்ஷாம்பிகா கருக்காத்தம்மன் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுறாங்க. குழந்தை வரம் வேணும், திருமண தடை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக அவங்களோட வேண்டுதல் நிறைவேறுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு பௌர்ணமி பூஜையானது இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அப்பன் பரமேஸ்வரன்ட்ட வைங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேறுறதுக்கு வழித்துணை பணீஸ்வரர் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்துவார். அபிஷேகத்தை முழுமையாக பாருங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.
மேலோர் மீது சந்திரமாவு மீது சூரியபரர் மீது சந்திரமாவு மீது சமயத்தில் உள்ள சந்திர வாயு தீபங்கள் ஆலவாய மீது.